இப்போ எத்தனை பேர்த்த கொண்டாரு அப்படின்னாக்கா, ஊமையம் மமட்டியானா ஒத்தாசக்கி சுண்டக்காயன் சாமிக்கு பதிவு பண்ணது.
வீரப்பன் தான் ஃபஸ்ட்டு
பதிவு பண்ணி முழுமையாக வந்து கேஷ் எடுத்து கொடுத்துட்டாரு. அப்புறம் நானே வீரப்பனை பார்த்துருக்கேன், அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அடிக்கடி எங்கள் அப்பா வந்து
மான கொல ஆயிரம் நடந்திருக்கும் மேச்சேரி கொலையை போல மேதினிலே கண்டதில்லை மம்மட்டியா குலப்பாட்டு இந்த மாநில.
இப்போ அவர் இறந்த பிறகு அவருடைய மகனை வந்து தான் நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, நம்மளுடைய பாடகர் ஐயா வந்து
அந்த கதை கோர்வை அந்த ஆசிரியர் வந்து எழுதி கொடுத்தது, வசனம் சொல்லி கொடுத்தது பூரா அந்த ஆசிரியர் எங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தாரு. திரும்ப போய் தான் அங்கே போய் தான் கடைசியாக வந்து செட்டில் ஆகிறாரு. அப்போ தான் போய் நல்ல மாலை போய் கூப்பிட்றாரு. ரஞ்சித மாமா ஏழே கண்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து சிறப்பான ஒரு மா மனிதர் தான் நம்ம சந்திக்க போறோங்க. ஒரு அற்புதமான ஒரு மா மனிதர். இவர்கிட்ட வந்து நிறைய ஒரு சிறப்பான நம்ம தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் என்னன்னு கேட்டீங்கன்னா, 1959 வந்து மம்முட்டியான் வந்து மேச்சேரியில் வந்து 9 பேர்த்த ஓட ஓட வெட்டி கொலை செய்யறாரு. அந்த கொலையை சம்பந்தப்பட்ட ஒரு அற்புதமான பாடலை வந்து நம்மளுடைய ஐயாவுடைய அப்பா தான் அவர் தான் வந்து அந்த பாடியிருக்காரு. கே கிருஷ்ணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு மா மனிதர். இவர் வந்து சொல்லப்போனா காக்காபாளையம் சேலம் அப்படிங்கிற ஒரு அட்ரஸ்ல தான் அவர் பாடியிருக்காரு. இப்ப அவர் இறந்த பிறகு அவருடைய மகனை வந்து தான் நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, நம்மளுடைய பாடகர் ஐயா வந்து கிருஷ்ணசாமி, கே கிருஷ்ணசாமி அப்படின்னு சொன்னா உங்களுடைய தந்தை ஒரு சிறப்பான ஒரு பாடகர். சொல்ல போனா ஒரு 40-50 ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு சிறப்பான முறையில பாடக்கூடிய ஒரு மாமனிதராக இருந்தாரு. உங்களுடைய பெயர் என்ன? அவரை பத்தி நிறைய விஷயம் சொல்லுங்க.
என் பேர் ராஜா கண்ணு. ஐயா வந்து சிறு வயசுலேருந்தே அந்த தொழில் அவருக்கு. ஐயா வந்து ஆரம்ப காலகட்டங்களில் இந்த மாதிரி டேப் அடிக்க போல வரத்துக்கு திருப்பத்தூர் ஆறுமுகங்கிற ஒரு ஆள்கிட்ட போய் 4 வரல 6 மாதம் வந்து சம்பளம் தரணும் கற்றுக் கொடுக்குறதுக்கு. ஐயா 3-4 வருஷம் அங்கேருந்து பழகிட்டார். டேப் அடிக்க பழகி முடித்த உடனே இந்த மம்முட்டியான் கூட சின்ன ஸ்டேஜ் ஆரம்பம் ஆகும்போது திருமலசாமி தாசன்கிட்ட போய் கற்றுக்கிட்டார் அவர். இந்த பாட்டெல்லாம் அவர் பாடி கரெக்டாக கற்றுக்கிட்டார். கற்று முடித்த உடனேயே அவர் வந்து ஒரு 3-4 வருஷம் கற்று முடிச்சோடனே வெளியே வந்துட்டார். அவருடைய சூழ்நிலை சரியில்லாமல் வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு ஊர் ஊருக்கு போய் எல்லா ஊருக்கும் போவார். சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓமலூர், இந்த மாதிரி மாதேஸ்வரமலை, மேட்டூர், குளத்தூர், ஒகேனக்கல் எல்லா ஊர்லேயும் டென்ட்டு போட்டு மம்டியாக போட்டாகட்டு பாடுவார். பாடி எல்லா ஊர்லேயுமே விளம்பரம் பண்ணிட்டு இருப்பார். இப்படி காலகட்டங்களில் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கேசட்டு ஆரம்ப காலகட்டம் வெளியே வந்தது மாதேஸ்வரமலையில் வீரப்பங்கிற சந்திரகட்ட வீரப்பங்கிட்ட தான் முத முத அந்த கேசட்டை வந்து பதிவு பண்ணி வெளியே விட்டார். வெளியே விட்டோன்னே பொட்டி தொட்டெல்லாம் பூரா பரவி போச்சு, ஃபேமஸ் பயங்கரமாக ஆகி போச்சு.
காட்டுராஜா வீரப்பன் தான் உங்களுடைய தந்தை பாட்டை வந்து பதிவு பண்ணாரு அப்படின்னு சொல்றீங்க. அது எப்படி வீரப்பனுக்கும் உங்க அப்பாவும் எப்படி சந்திச்சாங்க, எப்படி அது பதிவு பண்ணாரு?
ஆமாம், அது வந்து மாதேஸ்வரமலையில் ஐயா கடை போட்டு ஃபேமஸாக பாடிட்டு இருக்காரு. அவர் யதார்த்தமாக வந்து போக பழக்கம் ஆயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கும் வீரப்பனுக்கும் பழக்கம் ஆகி போச்சு. அப்புறம் கிருஷ்ணா கிருஷ்ணா நீ வந்து ஒரு கேஸ்ட் ஒன்று பதிவு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி ராவடி பண்ணி தொந்தரவு பண்ணார். சரி பாடி கொடுத்தாருன்னு சொல்லி அப்புறம் மாதேஸ்வரமலையிலே தென்னந்தோப்பு கூட்டி போய் கேஸ்ட்டை வந்து வீரப்பன் தான் ஃபஸ்ட்டு பதிவு பண்ணது. பதிவு பண்ணி முழுமையாக வந்து கேஸ்ட் எடுத்து கொடுத்துட்டாரு.
அப்புறம் நானே வீரப்பனை பார்த்துருக்கேன், அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அடிக்கடி எங்கள் அப்பா வந்து மாதேஸ்வரன்லேருந்து ஊருக்கு போய் கோச்சிட்டு போயிடுவார். நான் எங்கள் அப்பனை கூட்டியாடுறதுக்கு போகும்போது வீரப்பனை பார்த்து வீரப்பனான்ட்டார், எங்கள் அப்பா வரமாட்டார், இப்போ நீ வீட்டுக்கு போயிருங்க, அப்பா ஒரு வாரம் கழிச்சு அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டார். அவர் பார்த்தது ஃபஸ்ட்டு அதுதான், கடைசி அதுதான். டேப்பில் தான் பண்ணாங்க, சாதாரண சின்ன டேப்பில் தான் இந்த பாட்டியை எடுத்தது அவர்.
டேப் ரெக்கார்டர். ஆ ஆ
எங்கள் ஐயா இதெல்லாம் முடித்தோடனே எங்கள் ஐயா கொஞ்சம் வயசான உடனே எங்கள் ஐயா வந்து ஏரியூர் கோயிலில் போய் செட்டில் ஆகிட்டார். அங்கே கோயிலில் செட்டில் ஆனதுக்கு காரணம் வந்து எல்லா ஊர்லேயும் பாட்டு பாட போகும்போது நெருப்பூருங்கிற ஒரு ஊரில் வந்து தங்கியிருந்தார். அந்த சோழப்பாடிங்கிற ஒரு ஊரில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பேய் பிடிச்சிக்கிச்சு. அந்த பொண்ணுக்கு பேயை ஓட்டுறதுக்கு எங்கள் அப்பா வந்து தேடினாங்க. நீ டேப் அடித்து பாட்டு பாடு, நாங்கள் பேயை ஓட்டிடுறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து கூப்பிட, எங்கள் அப்பா போய் அங்கே போய் டேப் அடித்து பாட்டு பாடி எங்கள் அப்பா அருள் வந்துச்சு. இது மாதக்கணக்காக அருள் வந்தோடனே போய் சொம்பு தண்ணியை தலையில் வச்சுட்டு போய் ஒரு சிலை மாலை ஊற்றி எடுத்து அந்த கோயில் மாதிரி வச்சுட்டாரு. சோழப்பாடிங்கிற ஊரில், சோழப்பாடிங்கிற ஊரில் சிலை மாதிரி வச்சு முடிச்ச உடனே அது 3 மாதம் கழிச்சு எல்லை தாண்டி போகணும்னு சொல்லி கருங்கல் மூலையில் கொண்டு போய் ஒரு சிலையை கொண்டாந்து வச்சுட்டார். வச்சோடனே எங்கள் ஐயா வந்து அதே இடத்துல செட்டில் ஆகிட்டார். அங்கேருந்து வெளியே எங்கேயுமே போகல வரல. அந்த கோயிலை வச்சு முடித்த பின்னாடி தான் எங்கள் அப்பா வந்து கிருஷ்ணனா இருந்த பேர் கிருஷ்ணசாமின்னு அவரே வச்சுக்கிட்டார். கேசட்டில் பாடுறது பூரா கிருஷ்ணனா இருந்த பேர் கிருஷ்ணசாமின்னு வச்சுட்டார். அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு வந்து பராமரிப்பு பண்ணி கோயிலை வச்சு பெருசாக பண்ணி வருஷ கணக்கில் பேய் ஓட்டுவார். அது குறைஞ்சது ஒரு ஆயிரக்கணக்கான பேர் கோயில் ஓட்டிருப்பார். ஓட்டி பெரிய ஃபேமஸ் ஆகி போயிட்டார். ஃபேமஸ் ஆகி எல்லா ஊருக்கும் போய் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க போகிற சூழ்நிலையில தான் அப்புறம் கிணாவில் வந்து கிணறு வெட்டணும் அது பண்ணணும்னு சொல்லுவாங்க தான் அந்த கிணறு வெட்டினாரு. அப்புறம் எங்கள் ஐயா காலான உடனேயே அதுக்கப்புறம் தம்பியை கோயிலை வந்து பெருசாக எடுத்து கட்டி விளம்பரப்படுத்தி எங்கள் தம்பியை கொஞ்ச நாளாக பாட்டு பாடிக்கிட்டு கோயிலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவர் கால சூழ்நிலை சரியில்லாமல் அவர் காலாயிட்டான். அதுக்கு பின்னால் இப்போ வந்து அந்த கோயிலை வந்து அவனுடைய பையன் பார்த்துட்டு இருக்கான். போய் விலாவரியாக பண்ணி செஞ்சிட்டு இருக்கான். கோயிலுக்கு வருஷத்தில் 2 பூசை கொடுத்து விலாவரியாக பண்ணிட்டு இருக்கான். செல்வாக்கா கோயில் அங்கே இருக்கான்.
உங்களுடைய சொந்த பூர்வீகமான ஊர் எதுங்கய்யா?
எங்கள் சொந்த பூர்வீகம் எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் பாட்டம் போட்டு வந்து அக்கரைப்பட்டி, மலசமுத்திர அக்கரைப்பட்டி, சேலம் மாவட்டத்தில்.
ம் ம்
அங்கேருந்து பஞ்சமுளைக்க திருவிழிப்பட்டிக்கு வந்தது எங்கள் தாத்தாலாம். இந்த ஊருக்கு வந்து 100 வருஷம் ஆகுது. நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இப்போ ஸ்டேஜில் 100 வருஷம் இருக்கும் இந்த ஊருக்கு வந்து இந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ முடிஞ்ச வரைக்கும் பாட்டு பாட தருண சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும்போது பாடணும். இப்போ அதெல்லாம் அவங்க விட்டு நிறுத்தி விட்டோம், பாட முடியல, நின்று போச்சு. போதும், வேறு தொழில் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் சரிங்க. இப்ப ஓகே, இந்த பாடல் வந்து தந்தை பாடினார், அதுக்கு பிறகு நீங்க பாடுனீங்க.
நான் 40 வருஷம் பாடினேன்.
இப்ப சூழ்நிலையால ஒரு நிறுத்தி வச்சிருக்கோம். 1959ல 9 பேர்த்த வெட்டுறாரு. அதை கேட்கும் போது அந்த கதையில பார்த்தா ரியலா நேரம் நடந்ததை பார்த்த மாதிரியே இருக்கு. அது எப்படிங்க அந்த அளவுக்கு அதை சரியா பாத்தீங்க?
அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த கதை கோர்வை அந்த ஆசிரியர் வந்து எழுதி கொடுத்தது, வசனம் சொல்லி கொடுத்தது பூரா அந்த ஆசிரியர். எங்கள் அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தா திருமலை சாமிதாஸ். இந்த கதையை சொல்லி கொடுத்தது திருமலை சாமிதாஸ். அவர் தான் வந்து சொல்லி கொடுத்தது அந்த கதையை. அந்த பேப்பர் மூலியமாக அடித்து இது நடந்ததுன்னு சொல்லி பேப்பர் மூலம் வந்தது அப்புறம் எடுத்து அவர் பாட்டா கோர்வு கட்டி எழுதுவார்.
அவர் பெரிய வந்து பாலகவி வித்வான், அவர் நல்லா எழுதுவார். அவர் மூலியமாக தான் எங்கள் அப்பா வந்து கற்று இந்த அளவுக்கு வந்து பாடினார் ஒழிய தனியாலாம் எங்கள் ஐயா செய்ய முடியாது.
ம்.
அது பாட்டு எழுதுறதுக்கு ஒரு ஆள், பாடுறதுக்கு மட்டும் நாங்கள். அந்த மாதிரி.
சரிங்க. நம்மளுடைய ஐயா இருக்காரு. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்ன வந்து இந்த டேப்பை ரெடி பண்ணிட்டு இந்த மாதிரி பாட ஆரம்பிச்சாரு?
இப்போ இந்த டேப்பு கையில் வச்சிருக்க டேப் வந்து 80 வருஷம் ஆகுது. இப்போ என்கிட்ட இருக்கிற டேப்பு இப்போ 80 வருஷம் ஆகுது. எங்கள் ஐயா வந்து 17 வயசுல டேப் அடிச்சு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டார், சிறு வயசுலேயே.
ம். ம்.
என்னோட பிறந்தவங்க 5 பசங்க 3 பிள்ளைங்க 8 பேர் இப்போ மொத்தம்.
ம்.
அவர் வந்து இந்த தொழில் பண்ணி தான் இத்தனை பேர்த்துமே சிறு குழந்தைங்களை காப்பாற்றினார்.
ஓ.
வசதி வாய்ப்பு எதுவும் கிடையாது.
ம்.
டெய்லி சந்தைக்கு போவார், பாட்டு பாடுவார், சம்பாதிப்பார், பிள்ளைங்களை காப்பாற்றுறது தான் வேலை.
ம். சரி, இதுல இன்னொரு சிறப்பானது ஒரு தகவல் நான் கேட்கணும். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சந்தை, இப்ப கொளத்தூர்ல இடத்துல வெள்ளி சந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஏரியாவில் நிறைய கிராமங்கள்ல நிறைய இடத்துங்கள்ல சந்தையெல்லாம் போடுறாங்க. அந்த சந்தையில வந்து மம்முட்டியான் பாட்டு கூட பேதி மாத்திரை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி வகுத்து பேதிக்காக மாத்திரை கொடுப்பாங்க. அது எப்படி அவர் எந்த மாதிரிலாம் அதை ரெடி பண்ணாரு?
அது வந்து அவர் செஞ்சதல்ல, அவர் திருமலசாமி தாஸ் தான்.
ஆ. ஆ.
அதை கற்றுக் கொடுத்தது அவர் தான் அந்த காலத்திலேயே.
ம்.
அவர் நான் வீட்டில் செஞ்சு தயார் பண்ணி சந்தை சந்தைக்கு கொண்டு போய் விற்போம்.
ம்.
விற்று அதனுடைய வருமானம், ஒரு புஸ்தகம் விற்கிறது, இந்த மாதிரி வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தையே ஓட்டணும் காலகட்டங்களில்.
ம். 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 சரிங்க. அவர் வந்து குறைஞ்சது இது எத்தனை ஆண்டுகள் வந்து இந்த பாட்டு பாடி இருந்தாரு?
கணக்கு போட்டு பாருங்களேன். இப்போ வந்து எங்கள் ஐயா 93ல் காலானார்.
ம்.
இது வந்து ஒரு 93 7 20 32 32 குறைஞ்சது அவர் வந்து 45 50 வருஷமும் பாடிருக்காரு.
50 வருஷமா. சரிங்க. இந்த 50 வருஷமா இது எந்த சொல்ல போனா அவர் எந்தெந்த ஏரி வேற மாநிலம் இந்த மாதிரி எல்லாம் போனதுன்னா சரி, எந்தெந்த ஏரியா ஃபுல்லா போயிருக்காரு?
வேற மாநிலம்லாம் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாரும். கடைசியாக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இந்த பக்கம் டெக்னிக்கோட்டை, இந்த பக்கம் ஊட்டி, இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா சின்ன சேலம், இந்த பக்கம் மோகனூர், இந்த பக்கம் கொஞ்சம் புளியம்பட்டி, இந்த மாதிரி இந்த லொக்காலிட்டியில தெரியாத சந்தையே கிடையாது.
ம். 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 ம்.
எல்லா சந்தைக்கும் போகும்.
நிறைய இடத்துல பாடியிருக்காரு.
ம்
சரிங்க. இதுல சிறப்பான கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சுண்டக்காமலை அப்படின்னு சொல்றது வந்து நம்மளுடைய பாலாத்துக்கு பக்கத்துல செட்டிப்பட்டி அடிவாரத்துல தான் இருக்கு.
ஆமாம், இருக்கு.
இப்ப சுண்டக்காமலை அப்படின்னு சொன்ன உடனே அந்த சுண்டக்காமலையிலேயே சிறப்பான தகவல் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிப்பாலாறு, அதுக்கடுத்து நடுமலை மாதேஸ்வரன் மலை, அங்க இருக்கக்கூடிய அந்த ஊத்துக்கள் அப்படிங்கிற விஷயத்துல தெளிவா சொல்றாரு. அந்த மாதிரி வீரராவு இது மாதிரி அதான் எப்படி அவர் வந்து கலெக்ட் பண்ணாரு?
என்ன எல்லாமே கதையில பேப்பர் மூலியமா கதை. பேப்பர்ல என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி அடிப்பாளர்ல அப்படி நடந்துச்சு, சுண்டக்காமலையில் பேப்பர்ல போடும்போது அதை எடுத்து கவியாக கட்டி நம்ம வந்து பாட்டு பாடுறது.
ம், ம்.
சுண்டக்காமலைங்கிறது ஒரு பேப்பர்ல சுண்டக்காமலையில் கோஷ்டி 500 போலீஸ் வந்து வளைச்சு மம்டியான சுடுது, இப்படி சுடுறதுக்கு வர்றாங்கன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதை பேப்பர்ல அந்த கதையை எடுத்து நம்ம கோரியா கோர்த்து தான் பாடுறது. அந்த மாதிரிலாம் பாடுறது, அந்த சுண்டக்காமலையை சுடுறது, தப்பிச்சு ஓடுறது போறாம நாமளா வந்து அது எழுதி பாடுறது தான்.
ம். அது நம்மள கற்பனைக்கு தான். இப்ப ம்.
கற்பனை கிடையாது, உண்மையா நடந்தது தான். அதை கோர்வையா கோர்வையை கொண்டு வர்றோம்.
ஓ.
அந்த கோர்வையை கொண்டு வந்து தான் நம்ம பாட முடியும்.
ம், ம்.
பொய்யா பேசினா ஒத்துக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்களே.
ம், ம். இல்ல, அந்த மம்முட்டியான் கதையை கேட்கும்போது ஒவ்வொரு விஷயமும் நமக்கு யதார்த்தமான உண்மை மாதிரி தான் இருக்கு. இப்ப சொல்லப்போனா இப்ப ஒரு மம்முட்டியானுடைய தம்பி ஊமையன் இருக்காரு.
ஆமா
இப்ப அந்த ஊமையன் வந்து அவர் மேச்சேரியில இருந்து அவங்களுடைய பங்காளிகளை அவங்க கொல்றதுக்கு வர்றது, அது மட்டும் இல்லாத அவர் இறந்த பிறகு அந்த மேட்டூர் சுடுகாட்டுல வச்சிடறாங்க இல்லையா, வச்ச பிறகு இவர் போய் அந்த இடத்துல பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்களா, அதெல்லாம் ரியலாவே இருக்கு.
ஆமா ஆமா, அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது.
அதுல ஆ. ஆ.
நம்பி செத் மாதேஸ்வரமலை பக்கத்தில் பாலாறு லைனில் மம்டியா இருக்கிறாப்புல.
ம்.
மேச்சேரிக்கு போக வேண்டாம், நீயே போனியா திரும்பி வர மாட்டேன், போகாத மூடிதான் வந்து மம்டியான் சொல்கிறாரு, நீ கேட்கல, செத்தாலும் சரி பொழைச்சாலும் சரி போயே தான் அவனு சொல்லி வர்றாப்புல.
ம்.
வந்து கூட்டத்தில் சிக்கி போலீஸ் சுற்றி வலை சுட்டுருது, சுட்டு புதைச்சிடுறாங்க. புதைச்ச உடனேயே இதை செய்தி வந்து மலைக்காரர் போய் சொல்லிடுறாங்க மம்டியான்கிட்ட.
ம்.
அப்போ நம்ம தம்பி பார்க்கணும், தம்பியினுடைய சுவத்தை பார்க்கணும்னு சொல்லி அவர் அந்த நேரத்துக்கு சாமத்தில் வந்து பூ மாலை சந்தன ஆரம்பம்லாம் போட்டு அழுதுட்டு போயிடுறாரு.
சரி, இப்ப நம்மளுடைய தந்தை இருக்காரு, அப்பா இருக்காரு, அவர் வந்து மம்முட்டியான சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எதாவது கிடைச்சிருக்கா?
இல்லை, கிடைக்கல. போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை எங்கள் அப்பாவுக்கு இல்லை.
அவரு கடைசி வரைக்குமே அவரு
ஏன்னா எங்கே இருக்கான்னு தேடி பிடிச்சி போக முடியாது இல்லைங்க, அதனால் வந்து கிடைக்கல.
இப்ப சரிங்க, இப்ப மம்முட்டியா இருக்காரு, மம்முட்டியானுக்கு உங்களுக்கு ஏதாவது உறவு முறை ஏதாவது இருக்கா?
அதெல்லாம் வரவு முறைலாம் கிடையாது.
ஆ.
அவங்க யாரோ நாம் யாரோ.
ஆ.
நாம் அவங்க வந்து மேச்சேரி கோல்காரன் ஒரு சொந்த ஊர், எங்கள் ஊர் அக்கரைப்பட்டி.
ஆ.
நாங்கள் பஞ்சம்பளைக்கு இந்த ஊரில் இருக்கோம்.
ஆ. ஓஹோ.
பேப்பர் மூலியமாக திருமலசாமி தாஸ் அவர் மூலியமாக பேப்பர் மூலியமாக கதை வச்சு எழுதி தான் நாங்கள் அந்த பாட்டு பாடணும்.
ஆஹா.
தனியாக வந்து நாங்கள் பாடல,
சரி சரி சரிங்க. ம்.
ஆசிரியர் மூலியமாக தான் இந்த கதையை நாங்கள் பாடணும்.
ம். ம்.
தனியாக வந்து நாங்கள் எழுதி பாடல. இந்த பாட்டை எங்களுக்கு வந்து நாங்கள் எழுதி பாடினதல்ல, அவர் எழுதி கொடுத்தாரு, நாங்கள் பாடணும்.
ம். ம்.
இந்த டோனில் இந்த மெட்டில் இப்படி பாடணும், இப்படி வசனம் சொல்லணும்னு சொல்லி கொடுத்தா அவர் அது மூலியமாக பாடணும்.
ஆ. ம். நம்முடைய ஐயா கிருஷ்ணசாமி இருக்காரு இல்லைங்களா, அவருக்கு எத்தனை குழந்தைகள்?
5 பசங்க 3 பிள்ளைங்க இருந்தது.
ஆ. ம்.
மொத்தம் இப்போ இருக்கிறது வந்து 4 பேர் இருக்கிறோம்.
ம்.
பிள்ளைங்க எல்லாம் காலாயிட்டாங்க.
ஆ.
இப்போ நாங்கள் வந்து இதே ஊரில் தான் இப்போ நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம்.
ஆஹா.
நாங்கள் ஊருக்கு வெளியே போகல.
ஆ.
தம்பி ஒருத்தன் மட்டும் ஏரியூரில் இருக்கான், அவனும் காலாயிட்டான்.
ஆ. ஆ.
பையன் அந்த கோயிலை வந்து பார்த்துக்கிறான்.
உங்களோட பிறந்தவங்க 8 பேர் சொல்றீங்க, 5 பசங்க 3 பெண்கள் அப்படின்னு சொல்றீங்க. இந்த மம்முட்டியான் பாடலை உங்களுடைய தந்தையுடைய தொழிலை எத்தனை பேர் கத்துக்கிட்டீங்க?
நான் ஒன்று, தம்பி ஒன்று, 2 பேரும் மட்டும்
இந்த 2 பேருமே இந்த பாட்டை ஃபுல்லா பாடுவீங்களா?
ஃபுல்லாக பாடுவோம்.
இந்த தாளத்துல வந்து வித்தியாசமான முறையில அடிக்கக்கூடியது எப்படி கத்து உங்களுடைய தந்தை தான் கத்துக் கொடுத்தாரா?
எங்கள் அப்பா தான் எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தது வேற ஆள்,
இல்ல இல்ல, உங்களுக்கு கத்துக் கொடுத்தது யாருன்னு?
எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எங்கள் அப்பா தான்.
உங்களுக்கு கத்துக் கொடுத்த அப்பா. சரி, அப்பா எப்படி அந்த காலங்கள்ல வந்து கத்துக்கிட்டாரு?
அது பஞ்ச காலத்துலங்க திருப்பத்தூரில் 6-3 ஒரு ஆசிரியர், இந்த மாதிரி டேப் அடித்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்.
ம். ம்.
அவர்கிட்ட வந்து எங்கள் தாத்தா ஒப்பேரி பாட்டு பாடுவார்.
ம். ஓ.
அவர் பாட்டுக்காரராக இருந்ததுனால பையனையே கற்றுக் கொடுத்துடலான்னு சொல்லி அங்கே திருப்பத்தூர் கூட்டிகிட்டு பையனை கூட்டிகிட்டு போய் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போய் ஆறுமுகா என் பையனுக்கு இது மாதிரி டேப் அடிச்சு பழைய கொடுத்துரு, ஒரு மாதம் 4 ஒரு ஆரியம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேச்சு கட்டி குறைஞ்சது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் மாதம் மாதம் ஆரியம் கொடுத்துருவாரு.
ம். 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 ம்.
தொழிலை கற்றுக் கொடுக்குறாரு.
ம்.
ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தொழிலை கற்றுக்கிட்டு டேப்பு நல்லா அடிச்சு பழகிட்டு எங்கள் அப்பா வந்து வெளியே வந்துட்டார்.
ம்.
வெளியே வந்த உடனேயே எங்கள் தாத்தாவை பார்த்து திருமணசாமின்னு தாராபுரத்துக்காரு, கவி பேரரசர் அவர், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி சிந்து எழுதுறவர், சங்கநாட்டாங்க முத்துமதியார் கதை, சித்தையும் குலைச்சிருந்து, இந்த மாதிரி மம்டியான் குலைச்சிருந்து, கண்ணம்மா குலைச்சிருந்து, நிறையா குலைச்சிருந்து எழுதக்கூடிய ஒரு பெரிய ஆசிரியர்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட கொண்டு போய் இவர் விட்டு என் பையனுக்கு இதை கற்றுக் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்ல, அவரு காசெல்லாம் இது வாங்கல, என்னமா சும்மா சொல்லி கொடுத்துட்டாரு.
ம்.
எங்கள் அப்பா பூரா சொல்லி கற்றுக்கிட்டார்.
ம். ம்.
அவர் திருப்பத்தூர் ஆறுமுகட்ட டேப் அடித்து பூரா கற்றுக்கிட்டு வந்துட்டார்.
ம்.
திருமணசாமிக்கிட்டையும் கற்று பாட்டெல்லாம் பூரா கற்று ஏத்தாருக்கு என்னென்ன அந்த பாட்டுக்கு எப்படி அடிக்கணும் பூரா கற்றுக்கிட்டு பூரா அங்கே போய் தான் கற்றுக்கிட்டார் அவர்.
ம்.
அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா வந்து தனியாக வந்து நின்று பாட ஆரம்பித்தார்.
மம்முட்டியான் பாடல ஆரம்பிச்சார். சரிங்க, இப்ப டேப்பு அப்படிங்கிறீங்க. இப்போ இந்த இசைக்கருவியினுடைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. இது டேப்பு அப்படிங்கிறது, இது எதனால இதுக்கு டேப்புங்கிற பேர் இருந்துச்சு, எப்படி இது உருவாக்குறாங்க?
இது வந்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பழைய படம் சக்கரவர்த்தி திருமகளில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்எஸ் கிருஷ்ணன் டேப்புன்னு தான் சொல்லுவார்.
ஓ.
அந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் இதுக்கு பேர் டேப்புன்னு தான் சொல்லுவார்.
ம்.
டேப் அடிக்கிறது தான் அடிச்சுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால தான் அதுக்கு பேர் டேப்புன்னு வந்தது.
சரிங்க. சொல்லுங்க.
இப்போ வந்து வெவ்வேறு விதமாக பேர் வைப்பாங்க.
ம்.
அந்த காலகட்டங்களில் இதுக்கு பேர் டேப்பு.
டேப்பு பழைய காலத்தினுடைய பெயர் வந்து டேப்பு.
டேப்பு
சரிங்க, இந்த டேப்புங்கிறது இது என்னென்ன இருக்கு? இந்த தோல், இந்த கட்டையில என்ன கட்டை, என்ன தோல் இது?
இது வந்து எருமை கண்ணுக்குட்டி தோல், கட்டை வந்து வெந்தேக்கு தோல்.
ம்.
80 வருஷம் ஆகுது அந்த கட்டைக்கு பேர்.
ம். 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 தாத்தா அவர் சொல்ற உங்களுடைய தந்தை வாங்கி இப்ப சொல்ல போனா நீங்க சொல்லிங்க தமிழ்நாடு முழுசும் எல்லா இடத்துலயும் வரக்கூடிய மியூசிக் இசை வரக்கூடிய இந்த
ஆமாம் ஆமாம், எல்லாம் போல இது ஒரு இது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது.
ம். இப்ப வந்து நம்முடைய தந்தை வந்து ஐயா நம்மளுடைய கே கிருஷ்ணசாமி வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய பாடல் பாடியிருக்காரு. சொல்ல போனா நம்ம மம்முட்டியான் பாடல் வந்து சொல்ல போனா பட்டி தொட்டி கிராமங்கள்ல எங்கேயுமே வீடு வீடா பாடாத இடமே கிடையாது. அவருடைய குரலை கேட்டாவே ஐயோ மம்முட்டியான் பாட்டுக்காரன்னு தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. ஐயா அவர் வந்து அந்த மம்முட்டியான் பாட்டு மாதிரி எத்தனை பாடல்கள்லாம் பாடியிருக்காரு, எத்தனை கதைகள்லாம் பாடியிருக்காரு?
அவர் வந்துங்க மம்டியாங்குளச்சந்து, இத்தையங்குளச்சந்து, துர்க்கையம்மாள் செய்த அற்புத குலச்சந்து, பண்ணப்பட்டி ஜமீன்தார் கதை, காசி சுந்தரி தலையெடுத்த தங்கவேல் கதை, ஈரோடு தங்கராட்ட கதை, பழனி மண்ட பரிதாப கதை, கண்ணம்மா குலச்சந்து, இந்த மாதிரி ஒரு 8 விதமான கதையை வந்து ஐயா பாடுவார்.
ம். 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 இப்ப நிறைய கதையெல்லாம் பாடியிருக்காரு ஐயா. இந்த கதைகளை வந்து என்னன்னு சொல்ல போனா இப்ப இதுல வந்து உங்களுக்கு சிறப்பா பிடிச்ச கதை எது அப்படின்னு சொன்ன சொல்லுவீங்க?
மம்டியாங்குளச்சந்து தான் மெயினாக பிடிக்கும். ஆரம்ப காலகட்டங்களில் இதுதான் வந்து வாழ வச்சது, எங்கள் குடும்பத்தை வாழ வச்ச கதை அது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் ஒரு கதையை எங்கள் ஐயா கற்றுக்கிட்டது.
ம். இப்ப சொல்ல போனா தந்தை வந்து இந்த மம்முட்டியான் பாட்டால தான் வந்து பிரபலமானாரு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, இப்ப நம்மளுடைய தந்தை வந்து மம்முட்டியான் பாட்டு இது மாதிரி நிறைய கதைகள்லாம் பாடியிருக்காரு.
ம்
உங்க வீட்டுல 2 பேருக்கு பாட தெரியும்னு சொல்லிருக்கீங்க, அதுல நீங்களும் ஒரு பாடகர்.
ம்.
ஐயா நீங்க என்னென்ன மாதிரி கதையெல்லாம் பாடுவீங்க?
நான் வந்து எங்கள் ஐயா பாடின மாதிரி பூரா கதையும் மனப்பாடம் பண்ண முடியல.
ஓ.
மம்டியாங்குளச்சந்து ஒன்று, காசி சுந்தரி தலையெடுத்த தங்கவேலு கதை ஒன்று, பழனி மண்ட பரிதாப கதை ஒன்று, சில்லறை காமெடி பாட்டு 2 3 கதை மெயினாக பாடுவேன், அவ்வளோதான்.
ம். ம். இது சந்தை, இந்த மாதிரி கோயில் திருவிழா, இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து அவர் பாட்டு பண்ணாரு.
ஆமாம்,
நீங்க வந்து மிகப்பெரிய அளவில வந்து ஒரு கச்சேரி லெவல்ல பாடினாங்க, இவர் பண்ணனாரு அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாம் பாடிருக்கேன். எல்லா ஊர்லேயும் கச்சேரி கூப்பிடுவாங்க, அட்வான்ஸ் போட்டு கூப்பிடுவாங்க, நம்ம போய் மேலே ஏறி பாடிட்டு வருவோம்.
அது மேடையில எது மாதிரி எந்த எவ்வளவு நேரம் அதுக்கான டைமிங்லாம்?
ஒரு 2 மணி நேரம் பாடுவேன்.
2 மணி நேரம்.
நம்ம கதையை 2 மணி நேரம்.
இப்ப ஏன் அந்த காலகட்டத்துல இருந்து அதை நிறுத்திட்டீங்க, காரணம் என்ன?
காலகட்டம் கேட்டாக்கா வயசாகி போச்சு, தம் பிடிச்சி பாட முடியாது அந்த பாட்டை. இனிமேல் பாட ஆகாது, பாட முடியாது.
உங்களுக்கு பாட முடியல. சரிங்கய்யா, உங்களுடைய சொல்ல போனா இது உங்களுடைய தந்தையுடைய பாரம்பரிய தொழிலா இருந்திருக்கு, தாத்தா காலத்துல இருந்து வந்திருக்காங்க.
ம்.
இப்ப நீங்க பாடுனீங்க, இப்ப உங்க வீட்டுல வரக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் வந்து இவங்க ஏதாவது பாட ஆசைப்படுறாங்களா?
அது பாடுறது கற்றுக்க மாட்டாங்க. அது அது யோகம் வராது. அது மெமரி வந்தால் தான் அது பாட முடியும்.
ம்.
அது ஆர்வம் கொஞ்சமாவது வேணும்.
சரி சரிங்க.
இப்போ இந்த டேப் அடித்தா முன்ன கற்றுக்க முடியாது.
ஓ.
இப்போ டேப் அடித்து பழகுனாவே சாதாரணமாக ஒரு வருஷம் வந்து டெய்லி அடித்து கற்றுக் கொடுத்தா ஒரு வருஷம் ஆகும்.
ம். ம்.
எல்லா தாளம் போட்டு அடித்து கற்றுக்க ஒரு வருஷம் ஆயிடும்.
ம்.
ஏன்னா தாளம் அடித்தா 3 வருஷம் ஆயிடும்.
ஓ.
ஒவ்வொருத்தரும் எல்லா அடியும் சொல்லித் தர மாட்டாங்க.
ஓ.
எங்கள் அப்பாவுக்கு மேலேயே கற்றுக்கிட்டு, எங்கள் அப்பா கிட்ட கற்றுக்கிட்டதுக்கு மேலே நான் டேப் அடிப்பேன்.
ஓ.
அப்பாவுக்கு அடிக்க தெரியாத அடியில் நான் அடிப்பேன்.
ம்.
நானாக சுயமாக கற்றுக்கிட்டேன்.
ம். ம். ம்.
அதனால் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தொழிலுக்கு வந்து அப்பா வந்து குரு.
ம். ம். ம்.
இப்போ வந்து நாம் வந்து நம்மளாம் வந்து இதெல்லாம் கற்றுக்க முடியாது. எந்த தொழிலுமே தனியாக செய்ய முடியாது.
ம். அதான்.
யாரோ ஒருத்தருக்கு உதவி வேணும்.
ம்.
உதவி இருந்தால் மட்டும் அதை செய்ய முடியும்.
ம். சரிங்க. இப்ப இந்த டேப் அடிக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இதுல தாளங்கள் எத்தனை விதமான தாளங்கள் இருக்கு?
தாளங்களை வந்து குறைஞ்சது ஒரு அஞ்சாறு விதமாக இருக்குது தாளமெல்லாம்.
ஆ.
ஒரு பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு தாளம் போடணும்.
ஓ. ஆ.
ஒரு பாட்டு பாடுறோம்னா அந்த பாட்டுக்கு ஒரு தாளமும், லாவணியில் பாடு, சிந்து பாட்டு, வேகமாக பாடுறது, முல்லை பாடுறது, ரன்னிங்கில் பாடுறது, இந்த மாதிரி நிறையா தாளம் இருக்குது.
ம். சரிங்க.
அது நாலஞ்சு விதமாக அடித்தாதான் அந்த பாட்டுக்கு தகுந்த தாளம் வரும்.
ஓ. டேப்பு அப்படின்னு சொல்றீங்க. இந்த டேப் அடிச்சுட்டு தான் பாட்டு பாடுறீங்க. ஐயா, இப்ப மம்மட்டியான் பாடல்ல வந்து ஒரு பாடல் முதல்ல அந்த 9 பேர்த்த தலையை வெட்டிட்டு பாடுறாரு இல்லையா, தந்தை பாடினார் இல்லையா, அதுல ஒரு பாட்டு பாடுங்க ஐயா பாக்கலாம். இந்த டேப் அடிச்சுட்டு பாடுங்கய்யா.
தலைப்பு என்ன பாடுறேன். ஆதியில பாண்டவர்கள் பாரத போரு, காதில கேள் சேலஞ்சில்லா மேச்சேரி ஊரு, மம்முட்டியான் செய்த கொலை பார்க்கவே போறோம், இது மாரியம்மன் திருவிழாவில் வந்த விரோதம். இது வந்து தலைப்பாட்டு.
சரிங்க.
இப்போ வந்து அவங்க வந்து இப்போ கணக்கு போட்டு பார்த்தாக்க 9 பேருக்கு வெட்டக்கூடிய கதை வந்து அடுத்த கதை கட்டாது.
ம்.
ஆச்சரியமான கொலை ஆயிரம் நடந்து இருக்கும் மேச்சேரி குலையை போல மேரினிலே கண்டதில்லை மம்முட்டியா குலப்பாட்டு இந்த மாநிலத்தில் காட்டு. இந்த மாதிரி ஒரு சீன கட்டங்களில் 27/3/64 மம்முட்டியார் செத்தது.
ம்.
அந்த காலகட்டங்களில் இப்போ எத்தனை பேர்த்த கொண்டாரு அப்படின்னாக்கா, ஊமையம் மம்மட்டியானா ஒத்தாசக்கி சுண்டக்காயன் சாமிக்கு ரத்தன வேலு சாமியார் மகன் சுப்பிரமணியன் சின்னண்ணா நாம் பாரு ஒன்று சேர்ந்தார் 7 பேர். 7 பேர் கூடிதான் 9 பேர் தலை வெட்டினது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கூடி தான் வெட்டினாங்க ஒழிய தனியாக 6 6 வெட்டல. 7 பேர் சேர்ந்து 9 பேர் தலை வெட்டிட்டாங்க. அப்போ கொன்னைங்க எத்தனை பேர் கேட்டீங்கன்னாக்கா, ஐயன்னன் பரமா சிவன் அடுத்ததோ சுப்பிரமணியன் ஐயோவை பற்றி என்னன் பாரு பாரு கணக்கு, ஆக மொத்தம் 9 பேரு பேரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ மம்டியாருடைய தம்பி ஊமையனை மேச்சேரி திருவிழாவில் சுட்டு மேட்டூர் ஆற்றுல கொண்டு அறுத்து பார்த்துட்டு மேட்டூர் சுடுகாட்டில் வந்து புதைச்சிடுறாங்க.
ம்.
அப்போ புதைச்ச மம்டியான் போகிறார், எதை வச்சு போகிறாரு? சாமத்தில் மம்முட்டியா தம்பி சாவ கூலிக்கு பூமாலை சந்தனமும் வாட வாட காட்டில் பெரியாய்தார் கட்டி வைத்தார் மேடை மேடை. பூமாலை சந்தன ஆரம்பெல்லாம் போட்டு அப்போ மம்டியார் கேட்குறாரு. என்ன சொல்லி கேட்குறாரு? சேமந்தேறிந்து வாராய் சென்று போலீசாரிடம் ஏமாந்து போனையாடா தம்பி தம்பி என்று ஏங்கி அழுதானங்க வெம்பி வெம்பி. இப்படி மம்டியார் சொல்லிட்டு கடைசியாக மாயமாக மறையாறாரு. பழிக்கு பாலியே வாங்க பார்க்கூரே நேரங்காலம் குடியிலே நீ படுத்து தூங்கு தூங்கு கோழி கூவுது போற மலை சோங்கு சோங்கு. மாயமாக மறைஞ்சிடாரு. மறைஞ்சி திரு நல்லமாங்கிற பெண்ணுக்கிட்டு போய் தான் அங்கே போய் தான் கடைசியாக வந்து செட்டில் ஆகிறாரு. அப்போ தான் போய் நல்ல மாலை போய் கூப்பிட்றாரு. ரஞ்சித மாமா ஏழே கண்ணே இப்போ கொஞ்சி விளையாட வாராய் பெண்ணே,
இனி அஞ்சிடாதே காட்டு ராஜா ஐயந்தூர மம்மட்டியானும் நான் தான், எனக்கு துணை நீதான் அப்படி கேட்குறாரு. கேட்கும்போது அதுக்கு நல்ல மகர் பண்ண சொல்கிறா, அண்ணன் தம்பி தாய் தகப்பனுண்டு நீங்கள் அவர்களின் நெறியில போய் கண்டு உங்கள் ஆசையை சொல்லி கேளு, அப்புறம் அவர்களோட இஷ்டம் அல்லாது கஷ்டம். நீ போய் எங்கள் தாய் தகப்பன் கொண்டு போய் கேளு, அவங்க பார்த்து அனுப்பிச்சு விட்டு அவங்க கூட வருவார்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். கடைசியாக மம்டியா வந்து கடைசி சாகக்கூடிய கட்டுறது. காட்டு ராஜா மம்முட்டி எனக்கு காதல் மனம் வீசுது, கண்ணுக்குள்ள நல்ல மாலின் உருவ வந்து பேசுது. காட்டு ராஜா மம்முட்டி எனக்கு காதல் மனம் வீசுது, கண்ணுக்குள்ள நல்ல மாலின் உருவ வந்து பேசுது. அந்த கட்டத்துக்கு போய் தான் மம்டியா கடைசியாக செத்தது. காரணம் அவ்வளோதான். நல்ல மாலை தொட்டாரு அலியா.
இல்ல அதையும் சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் அந்த பெண்ணால கேட்டாங்க, இது மாதிரிதான் வந்து மம்முட்டியானுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
சரிங்க, அடுத்தது அந்த மாதிரி சொல்ல போனா நிறைய கதைகள்லாம் பாடிருக்கீங்க. இன்னும் வேற என்ன மாதிரிலாம் கதையா உங்களுக்கு தெரியும்?
வேற வந்து கதையில கேட்டீங்கன்னாக்கா தங்கலாட்ட கதை பாடலாம். அங்கே முத்து தற்கொலை பாட்டு எங்கும் மீதான் பாடி வாரம் இல்லை அங்க கேட்டு, கடனிம சேத்தாலாமலே கடுவிச உண்டார் அவர் குடும்பத்தோடு பெண்டு பிள்ளை கும்பாலமாண்டார். இது தங்கலாட்ட அங்கமுத்தரியார் கதை.
ம்.
இன்னொன்று வந்து பள்ளியில மன்ற பரிதாப கதை.
ம்.
ஆண்டி பண்டாரங்கொண்ட ஆண்டவனார் பழனியில மாண்டார குடும்பத்தோடு மனைவி மக்கள் அனைவருமே வகுத்தறிச்சல் பாட்டு இதை வாங்கி பாடி காட்டு. இது பழனி மன்ற பரிதாப தலைப்பு.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கதையிலையும் ஆரம்பத்தில் காலகட்டம் வரை 2 மணி நேரம் பாடினா தான் அந்த கதை முழுசாக கேட்க முடியும், பார்க்க முடியும்.
ம். ம்.
ஒவ்வொன்றா பேசினா புரியாது. அதுக்கு அந்த வயசும் இல்லை.
ம். அவருடைய மகன்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு சிறப்பு மிக்க ஒரு பாடகர் அப்படின்னு சொல்லலாம். ஐயா, உங்களுக்கு சினிமா வாய்ப்பெல்லாம் நிறைய தேடி வந்திருக்கலாமே.
சினிமா வாய்ப்பு தேடி வேலை நானாக பாட்டு எழுதி விட்டேன்.
ம்.
அது வந்து நம்மளுக்கு டைம் ஒத்துழைப்பு இல்லை. அந்த படத்தை கூட பாட்டு எழுதினேன், அதை அனுப்பிச்சி விடல.
ம்.
அது கைவசமாக அப்படியே கம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அது என்ன மாதிரி தான் எழுதிங்க? ஒரு 2 வரி தான் பாடுங்களே ஐயா.
கருப்பு நீலா காட்டிலிருந்து எழுந்து வந்ததால் பல கருத்துக்களை விளக்கிச் சொல்ல பறந்து வந்ததா உண்மையாக உழைப்பதற்கு வழியை விடுங்களா, உழைக்க யார் வந்தாலும் அழைத்து செல்லுனால் எழுதியிருந்தேன்.
ஓ, யாரு? நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்துக்காக.
விஜயகாந்த் கேப்டன் மலையூர் மம்டியான் படத்துக்கு வந்து ராஜசேகர் அவர் வந்து ஐயா கிட்ட வந்து கதை கேட்டார்.
ஆ.
மம்டியான் கதையை எடுக்கிறேன், இந்த கோயில் பெருசாக கட்டி கொடுக்குறேன், கதையை சொல்லணும்னு சொல்லி கேட்டாங்க.
ம். ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன தான் எடப்பாடியில் கேட்டாங்க.
ம்.
நீ போய் ஐயாவை போய் கேட்டுக்கு நாங்கள் ஐயா கிட்ட முடிக்க விட்டோம்.
ம்.
ஐயா வந்து ஒகேனக்கல் டூரிஸ்ட் பொம்மில் கூட்டி போய் நடுச கதையெல்லாம் வாங்கிட்டு எங்கள் ஐயாவுக்கு 25 ரூபா கையில் கூட சும்மா அனுப்பி விட்டார்.
ம்.
கோயில் கட்டி தரல, ஒன்றும் கட்டி தரல, ஏமாத்தி ராசேகர்.
யார் அந்த மாதிரி துரோகம் செஞ்சது? அது ராஜசேகரங்கிறது அந்த வந்து பாத்தீங்கன்னா மலையூர் மம்முட்டியா மடத்தினுடைய டைரக்டரா? இதெல்லாம் வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு முன்ன நடந்தது இது?
அதெல்லாம் இப்போ அந்த படம் எடுக்கும் போதே
ஓ, மலையூர் மம்முட்டியா வந்தாங்க.
இங்கே கதையை கேட்டு போய் தான் எடுத்தாங்க. எங்கள் ஆமாம் ஆமாம், அந்த கதைக்கு போக எங்கள் ஐயா தான் மூல காரணமே.
ஓ, சொல்ல போனா இந்த கதை கருவே எல்லாம் உங்களுக்கு தான். ஆ
அது எங்கள் ஐயா வந்து என்கிட்ட சொல்லிட்டார், இப்படி கதையை கொடுத்துட்டா அது மாதிரி கோயில் கட்டி தரேன்னு சொன்னாங்க, காசும் கொடுக்கல, ஒன்றும் பண்ணல, ஏமாற்றிட்டாங்க.
ஆ ஆ.
மாதிரி
கேட்டீங்கன்னா இப்ப சினிமாவில உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க இந்த பாடல் வரிகளை எழுதி கொடுப்பீங்களா?
கேட்டாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் என்னால் எந்த கதைக்கு எப்படி எழுதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எழுது.
பண்ணுவீங்க.
கருத்துள்ள பாடல் கசாமசான பாட்டெல்லாம் எழுத மாட்டேன்.
ஆ
கொஞ்சமாக கருத்து இருக்கணும் பாட்டில்.
ஆ.
அப்படிதான்.
சரிங்க, உங்களை யாராச்சும் வந்து தொடர்பு கொள்றதுன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் என்னங்கய்யா?
என் ஃபோன் நம்பர் 98 65 36 44 80.
ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு அற்புதமான ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஐயா, இப்ப நம்மளுடைய அரசு கிட்ட இருந்து ஏதாவது உதவித்தொகை அப்படிங்கறது எதாவது வாங்கியிருக்கீங்களா? அப்ப
இது வரைக்கும் வாங்கலைங்க. அப்பாவும் வாங்கலை, நானும் வாங்கலை.
ஏன் வாங்கல? எதனால நீங்க வாங்க மாட்டீங்க?
அது இந்த மாதிரி சீன் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாதே விட்டுட்டோம்.
நலிந்த கலைஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலைத்துறைக்கு வந்து மிக சிறப்பாக தமிழக அரசு வந்து இது மேல தனிப்பட்ட கவனம் செலுத்தி நிறைய உதவித்தொகை இந்த மாதிரி சொல்ல போனா நிறைய கொடுக்குறாங்க.
பண்ணுது.
பாருங்க, நம்மளுடைய ஐயா வந்து கே கிருஷ்ணசாமியுடைய மகன் வந்து நம்மளுடைய ராஜாக்கண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் அப்படிங்கிறதுக்காக இது வரைக்கும் சிறப்பான நமக்கு தகவல்லாம் கொடுத்தாரு. உண்மையாலுமே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு ஐயா. நீங்க சொன்ன தகவலுக்காக மிக மிக மிக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம் ஐயா.